பல்வரிசையில் சமூத்திரிகா லட்சணம் ஒளிந்திருக்கா? எதிர்காலத்தை காட்டி கொடுக்கும் பல்வரிசை என்னென்ன இருக்கு பாருங்க. சாமுத்திரிகா சாஸ்திரம் என்பது உடல் அம்சங்களின் அடிப்படையில் கடந்த காலம், எதிர்காலம் மற்றும் நிகழ்காலத்தை விவரிக்கும் அறிவியலாகும். கடல்சார் அறிவியலில் பல பிரிவுகள் உள்ளன. இது முக பகுப்பாய்வு அறிவியலில் வாய், பற்கள், ஈறுகள் போன்றவற்றை கையாளுகிறது. கூர்மையான பளபளப்பான பற்கள் வாழ்க்கையின் சிரமங்கள், மூடர்கள் மற்றும் துரதிருஷ்டங்களை கூட குறிக்கின்றன. பண்டைய காலங்களில் பாரதத்தில் ஒரு நபரின் உடல் பண்புகளை புரிந்து கொண்டு அவர்களின் நிகழ்காலம், கடந்த காலம் மற்றும் எதிர்காலத்தை முன்னறிவிக்கும் பல துறவிகள் இருந்தனர். இந்த கணிப்புகள் அனைத்தும் முகம், கைகள், உடல் போன்றவற்றின் பண்புகளை அடிப்படையாக கொண்டவை. ஒரு நபரின் பற்கள், நாக்கு மற்றும் ஈறுகள் அந்த நபரின் குணம் மற்றும் விதிகளை பற்றிய தெளிவான அறிகுறிகளை தருகின்றன என்று சாமுத்திரிகா சாஸ்திரம் கூறுகிறது. பற்களின் எண்ணிக்கை, அவற்றின் வடிவம், ஈறுகளின் அகலம் மற்றும் தடிமன் அனைத்தும் ஒரு நபரின் எதிர்காலத்தை பற்றிய துப்புகளை வழங்குகின்றன. இடைவெளிகள் இன்றி வரிசை வரிசையாக பற்களை கொண்ட அழகான பற்கள் அழகை கூட்டுவது மட்டும் இன்றி அதிர்ஷ்டத்தையும் தரும் என்ற ஜோதிடம் கூறுகிறது. பற்கள் நிறைய இடைவெளிகளுடன் இருப்பது உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை தடுக்கலாம் மற்றும் சிறந்த வாய்ப்புகளை இழக்க நேரிடும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆரோக்கியமான பற்கள் சற்று மஞ்சள் நிறத்தில் தோன்றும், ஆனால் அவற்றின் வெளிப்புறம் மேற்பரப்பு வெண்மையானது. இந்த வகையான பற்கள் முடிவுற்ற அதிர்ஷ்டத்தை குறிக்கின்றன. கூர்மையான பளபளப்பான பற்கள் வாழ்க்கையின் சிரமங்கள், மோதல்கள் மற்றும் துரதிருஷ்டங்களை கூட குறிக்கின்றன. உங்கள் பற்களுக்கு இடையில் இடைவெளிகள் இல்லாமல் இருப்பது அசுபமாக கருதப்படுகிறது. அத்தகையவர்கள் நம்பகத்தன்மை பெற்றவர்கள் மற்றும் சமூகத்திற்கு தீங்கு விளைவிப்பவர்கள் என்று ஜோதிடம் கூறுகிறது. ஒரு வயது வந்தவர்களுக்கு முப்பத்தி இரண்டு பற்களில் இருக்கும் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி இரண்டு பற்கள் உள்ளவர்கள் சமூகத்தில் மதிக்கப்படுவார்கள், பிரபலமாக இருப்பார்கள், செல்வந்தர்களாக இருப்பார்கள். இருபத்தெட்டு முதல் முப்பது பற்கள் உள்ளவர்கள் மகிழ்ச்சியின் துக்கமும் கலந்த வாழ்க்கையை நடத்துவார்கள். அவர்கள் வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகளைப் போலவே ஏற்றங்களையும் சந்திக்க வாய்ப்புள்ளது. இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு வரை பற்கள் உள்ளவர்கள் வாழ்நாள் முழுவதும் உடல் நல பிரச்சனைகளை சந்திப்பார்கள். அவர்கள் குடும்பத்தினரையும் அன்பானவர்களையும் பிரிந்து வாழ வேண்டியிருக்கிறது. பெரியவர்கள் இருபத்தைந்து உட்பட்டவர்கள் எப்போதும் பல சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அவர்கள் வாழ்க்கையில் அசுரவேகத்தில் வெற்றி பெற முடியும். அகன்ற அடர்த்தியான ஈறுகளை கொண்டவர்கள் அதிக ஈகோவை கொண்டிருப்பார்கள். இந்த மக்கள் தங்கள் வாழ்நாளின் பெரும் பகுதிக்கு வறுமையில் வாழ வாய்ப்பு இருக்கிறது. அகன்ற இளஞ்சிவப்பு நிற ஈறுகளை கொண்டவர்கள் கண்ணியமாகவும் இரக்கமுள்ளவர்களாகவும் மற்றவர்களை கவனித்துக் கொள்வதில் ஆர்வம் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் நீண்ட ஆயுளை பெறுவார்கள் என்று சாமுத்திரிகா சாஸ்திரம் கூறுகிறது. சகுனங்களின்படி மேல் மற்றும் கீழ் பற்களுக்கு இடையில் சிறிய இடைவெளி உள்ளவர்கள் பேசக்கூடியவர்கள். பற்களுக்கு இடையில் அகன்ற இடைவெளியும் பிரகாசமான கண்களும் உள்ளவர்கள் தங்கள் துணையை ஏமாற்றும் வாய்ப்புகள் அதிகம். இந்த நபர்கள் விஷயங்களை மறைப்பதில் மிகவும் திறமையானவர்கள். எனவே நாம் பிறக்கும் போது நம்முடைய உறுப்புகளை பொறுத்தும் நாம் வாழ்க்கையை தீர்மானிக்கும் விஷயங்கள் இருப்பதாக ஜோதிடம் கூறுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.